வணக்க நண்பர்களே நமது சேனல்ல இணையதளத்தில் பகிரப்பட்ட நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்களையும் நெகிழ்ச்சி சம்பவங்களையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம் அந்த வகையில் இன்னைக்கு உங்கள் மனசை நெகிழ வைக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க தான் உங்களுக்கு தெளிவாக புரியும் சரி வாங்க வீடியோ கொள்ள போகலாம் வணக்க நண்பர்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல தனலட்சுமி அப்படிங்கிற ஒரு சகோதரி வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள் உங்களுக்கு புரியும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் என்னுடைய பெயர் தனலட்சுமி எனக்கு சொந்த ஊர் காரக்குடி நான் பிஇ படிச்சிருக்கேன் எனக்கு விருப்பம் இல்லாமலேயே என்னை கம்பல் பண்ணி இருபத்தி மூணு வயசில் எனக்கு எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க நான் காலேஜ் படிக்கும் பொழுது நித்தின் அப்படிங்கிற என் கூட படித்த பையனை ஒரு வருஷமாக காதலித்தேன் எனக்கு நித்தினை அவ்வளோ பிடிக்கும் நான் காலேஜுக்கு தவறாமல் லீவ் போடாமல் போகிறதுக்கு காரணமே நித்தின் தான் நித்தினை பார்க்கலனா காலேஜுக்கு அவன் வரலனா எனக்கு மைண்ட் அப்செட் ஆகிடும் ஏண்டா இன்றைக்கி காலேஜ் வந்தோம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணும் நித்தின் ஸ்மார்ட்டாக இருப்பான் ஸ்டைலாக பேசுவான் ஒல்லியான உடம்பு சிகப்பான தேகம் கரும நிற நீளமான முடின்னு சொல்லி நித்தின் ரொம்பவும் அழகாக இருப்பான் என் தோழிகளில் நிறைய பேர் நித்தினோட அழகையும் அவனுடைய ஸ்டைலையும் என் காதுபடவே ரொமாண்டிக்காக பேசியிருக்காங்க நித்தின் நம்ம கிட்ட வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ண மாட்டானா அப்படின்னு சொல்லி நிறைய பொண்ணுங்க இயங்கியிருக்காங்க எனக்கு நித்தினை பார்த்தாலே மனசுல ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வரும் அதே சமயம் அவனை நேருக்கு நேர் கிராஸ் பண்ணி போனாலே ஒரு பயம் எல்லாம் தொத்திக்கும் இப்படி நித்தின் மேல ஒரு தடையா காதலிச்ச காலம் அந்த காலம் நித்தின் என்னை பத்தி அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்பொழுது என்னையும் நித்தினையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சு பேசுவாங்க ஏய் மச்சான் என்னடா தனா உன்னை ரொம்ப நாளாக லவ் பண்ணது போல நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நீ வந்தாவே அந்த பொண்ணு ஆகுது அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ரொம்பவும் பதட்டம் ஆயிடுச்சு டே அப்படிலாம் இல்லைடா தனலட்சுமி ரொம்ப நல்ல பொண்ணு அப்படிலாம் லவ் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லி நித்தின் சொல்லும் பொழுது எனக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு நித்தின் மேல நான் உயிரே வச்சிருக்கேங்கிறது நித்தினிக்கு புரியாதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு பயம் தொத்திருச்சு ஏ மச்சான் நான் ஒன்றும் போய் சொல்லடா உஷா என்கிட்ட சொன்னான் உன்னை தனலட்சுமி ஒரு வருஷமா ஒன் சைடா லவ் பண்ணுதான் அதை என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்லி கேட்டு எனக்கு என் ஃப்ரெண்டு உஷா கிட்ட பயங்கரமா சண்டை போடணும்னு சொல்லி உஷா உஷாவை தேடி போன ஏ உஷா சும்மாவே இருக்க மாட்டியா நான் நித்தினை லவ் பண்ற விஷயத்த உன்னை உன் பாய் ஃப்ரெண்ட் யார் சொல்ல சொன்னா இப்ப பாரு பாய் ஃப்ரெண்ட் ஓட்ட வாய் வச்சுக்கிட்டு கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான் போட்டு உடைச்சிட்டான் இனிமே நான் நித்தினை எப்படி தைரியமா பாப்பேன் அப்படின்னு சொல்லி உஷா கிட்ட சண்டை போட்டேன் ஏய் சும்மா கத்தாதடி நான் உண்மை தானே சொன்னேன் மனசுக்குள்ளே காதல் வந்துட்டா அதை உடனே சம்பந்தப்பட்ட ஆளுகிட்ட போய் சொல்லிடணும் நீ சும்மா மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு எப்படி தெரியும் நித்தின் இந்த காலேஜில் ரொம்ப அழகான பையன் வேற யாராவது நித்தினை லவ் பண்ணுறதுன்னு சொல்லி கொத்திக்கிட்டு போயிட்டா நீ சுவாகம் பாடிட்டு இருப்பியா நீ எனக்கு தேங்க்ஸ் சொல்லணும்டி என் மூலயமா உன்னுடைய காதல் விஷயம் நித்தினுக்கு தெரிஞ்சதுக்கு நீ எனக்கு தேங்க்ஸ் சொல்லிதான் ஆகணும் அதை விட்டுட்டு சும்மா கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உஷா சொன்னான் உஷா சொல்கிறதிலையும் நியாயம் இருக்கு உஷா சொல்ற மாதிரி நித்தின வேற யாராவது லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்புறம் எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போகும் அன்னைக்கு நான் ஒரு முடிவுக்கு வந்தேன் இனிமே இதுக்கு மேலேயும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது நித்தின்கிட்ட நம்ம மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நாளைக்கே போட்டு உடைக்கணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருந்தேன் அடுத்த நாள் காலேஜுக்கு நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ரெடியாகி போனேன் நித்தின் வழக்கமாக தன்னுடைய பைக்கை பார்க் பண்ணுற இடத்துல நித்தின் கண்ணில் படுற மாதிரி ஒரு ஓரமாக நின்றுகிட்டு இருந்தேன் மனசுக்குள்ளே அது வரைக்கும் இருந்த தைரியம் நித்தின் பைக்கை பார்த்த உடனே எனக்கு அந்த தைரியம் ஓடி போயிடுச்சு நித்தின் பைக் வந்ததுமே எனக்கு மனசுக்குள்ளே ஒரே பயம் அவனை பார்த்த உடனே அங்கிருந்து ஓட ஆரம்பித்தேன் ஏய் தனலட்சுமி கொஞ்சம் நில்லு என்ன என்ன பார்த்த உடனே எஸ்கேப் ஆகுற நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் நில் நித்தின்னு சொல்லவும் எனக்கு வியர்க்க ஆரம்பிச்சிருச்சு அப்படி வெலை வெளத்து போய் நின்றுட்டேன் தனலட்சுமி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் கேன்டீன் வரியா அப்படின்னு சொல்லி நித்தின்னு சொல்லவும் சரின்னு சொல்லி தலையை மட்டும் ஆட்டினேன் அடுத்ததா நானும் நித்தினும் கேன்டீன்ல சந்திச்சு பேசணும் முதன் முதலா நித்தின் கூட நித்தின் முன்னாடி தனியா உட்காந்து பேசும்பொழுது எனக்கு ரொம்ப ஷையா இருந்துச்சு குளிஞ்ச தலை நிமராம தலையை கீழே தொங்க போட்டு இருந்தேன் என்ன தனலட்சுமி ரொம்ப கூச்சப்படுறியா காஃபி குடி அப்படின்னு சொல்லி நித்தின் சொல்லவும் நான் அப்பதான் தலையை நிமிந்து நித்தின் முகத்தை பார்த்தேன் அவ்வளவு அழகா இருந்தான் நித்தினோட முகத்தை பார்த்த உடனே எனக்கு மறுபடியும் வெக்கம் வந்துருச்சு நான் மறுபடியும் தலையை கீழே தொங்க போட்டுவிட்டே காஃபி குடிச்சிட்டு இருந்தேன் தனலட்சுமி நீ ரொம்ப கூச்சப்படுற நீயா வந்து என்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணுன்னு சொல்லி நான் பார்த்தேன் உனக்கு இருக்கிற கூச்சத்துக்கு நீ இந்த ஜென்மத்துல சொல்ல மாட்டேன் போல இருக்கு இப்போ உள்ள பொண்ணுங்க எல்லாம் பாத்தியா எப்படி தைரியமா ஓப்பனா இருக்காங்க என்கிட்ட இது வரைக்கும் ஏழு எட்டு பொண்ணுங்க லவ் சொல்லியிருக்காங்க ஆனா அவங்கள எனக்கு பிடிக்கவே இல்லை அவங்க உன்னை விட அழகான பணக்கார வீட்டு பெண்கள் ஆனால் அவங்க தன்னோட லவ் இப்படி ஓப்பனாக சொல்லும் பொழுது எனக்கு ஏதோ அவங்கள பிடிக்காமல் போயிடுச்சு அதனால் நான் அவங்களை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை ஆனால் நேற்று என் ஃப்ரெண்ட் எல்லாம் உன்னை பற்றியும் நீ என்ன ரொம்ப நாளாக லவ் பண்ணுறதை பற்றியும் சொல்லும் பொழுது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு ஆனால் மனசுக்குள்ளே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு நீ என்கிட்ட உன்னுடைய காதலை சொல்ல கூச்சப்படுறது என்ன கண்ட ஓடி ஒளிஞ்சு என்னை எட்டி பார்க்கறது எல்லாமே எனக்கு தெரியும் ரொம்ப நாளா உன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் இருந்தாலும் உள்ள காதலை என்கிட்ட சொல்லுவான்னு சொல்லி எதிர்பார்த்தேன் ஆனா நீ கூச்சப்பட்டுட்டே இருக்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்படிப்பட்ட வெட்கப்படுற பெண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஐ லவ் யூ தனலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு என் கையில ஒரு ரோஜா பூ கொடுக்கும் பொழுது எனக்கு நான் எங்க இருக்கேனே தெரியல உண்மையாலுமே இது கனவா நினைவாங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு ஒரு வருஷமா நான் நித்தின உயிருக்கு உயிரா காதலிச்சேன் தான் நித்தின் என் மனசு புரிஞ்சுக்கிட்டாருன்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு நானும் நித்தினும் காதலிக்க ஆரம்பிச்சோம் ஆனா நான் நித்தின் கிட்ட சகஜமா பேசுறதுக்கு ஒரு மாசம் ஆயிடுச்சு கூச்சமாவே இருந்துக்கும் நித்தின் கிட்ட பேசும்பொழுது எனக்கு ரொம்பவே வெக்கப்படுவேன் ஷையா ஃபீல் பண்ணுவேன் ஆனா நித்தின் இது ரொம்ப ரசிப்பான் பரவாயில்ல நீ ரொம்ப நல்லாவே வெக்கப்படறன்னு சொல்லி எனக்கு கிண்டல் பண்ணுவான் அதுக்கப்புறம் போக போக சகஜமா பேச ஆரம்பிச்சுட்டேன் நித்தினு நானும் கிட்டத்தட்ட ஆறு மாசமா லவ் பண்ணிட்டு இருந்தோம் நானும் நித்தினும் லவ் பண்ற விஷயம் எங்க காலேஜ் முழுக்க பரவிடுச்சு எங்க ஊருக்கார பொண்ணு எல்லாம் நான் படிக்கிற காலேஜ்ல படிச்சாங்க அதனால அவங்க மூலயமா எங்க வீட்டுக்கு எங்க காதல் விவகாரம் தெரிய வந்துச்சு பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு அதுக்கப்புறம் ஒரு வாரம் என் காலேஜுக்கு விடாமல் எங்கள் அப்பா அம்மா என்னை வீட்டில் தடுத்து வச்சிட்டாங்க ஆனால் நித்தின் கூட தினமும் ஃபோனில் பேசிக்கிட்டு தான் இருப்பேன் என் காலேஜில் ஃப்ரெண்டாக இருக்கிற ஒருத்தி நித்தின் கூட ஃபோனில் பேசுகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணலாம் அதனால் நான் காலேஜுக்கு போகணாலும் நித்தின் கூட பேசுகிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது இந்த விஷயம் எங்கள் வீட்டுக்கு தெரிய வர நான் படிப்பு முடித்த உடனே எனக்கு அப்பா அம்மா உடனே கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணாங்க எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சி இந்த விஷயத்த நித்தின்கிட்ட சொன்னேன் நித்தின் இது போல் எங்கள் வீட்டில் எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க தயவு செஞ்சு என்னை எங்கேயே கூப்பிட்டு போயிடுங்க நான் ஓடி வந்துடுறேன் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு மேரேஜ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி நான் வெக்கத்தை விட்டு சொன்னேன் அதுக்கு நித்தின் சொன்னார் தனலட்சுமி கொஞ்சம் அவசரப்படாமல் இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நித்தின் அலட்சியமாக இருந்தார் அதுக்கப்புறம் என்னுடைய வீட்டில் என் சம்மந்தம் இல்லாமையே எங்கள் அப்பா அம்மா எனக்கு நிச்சயம் பண்ணாங்க ஒரு பொண்ணு நானே வீட்டை விட்டு ஓடி வந்துடுறேன் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியும் நித்தின் இப்படி அலட்சியமாக இருக்காரு என்னுடைய நிலைமையை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி எனக்கு நித்தின் மேலே கோபம் வந்துச்சு ஒருவேளை நான் தான் நித்தினை உயிருக்கு லவ் பண்ணுறேன் போல நித்தின் கடமைக்கு தான் லவ் பண்ணுற போலன்னு சொல்லி எனக்கு டவுட்டாக இருந்துச்சு நித்தின் என்கிட்ட அடிக்கடி என் தோழியோட ஃபோனில் இருந்து பேசிக்கிட்டு இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் இருந்தாலும் நான் உன்னை தான் காதலிக்கிறேன் நீ என்னை விட்டு பிரியக்கூடாது நான் உன்னை மிஸ் பண்ண மாட்டேன் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன் கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி நித்தின் ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது வரலட்சுமி எங்கள் அப்பா அம்மாவும் நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க நானும் அவங்ககிட்ட சண்டை போட்டு தான் இருக்கேன் நீயும் உங்கள் வீட்டில் சொல்லி தான் பார்க்குற அவங்க கேட்க மாட்டாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஏதோ உப்புக்கு சப்பானி போல பேசுவார் ஒரு பொண்ணாக வேற நான் என்ன பண்ண முடியும் எங்கள் அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு பிடிவாதம் பண்ணி நான் ஓஞ்சி போயிட்டேன் நித்தின் நான் உயிருக்கு உயிராக காதலித்த ஒரு நபர் நித்தின் வீட்டை விட்டு ஓடி வர சொன்னால் கண்டிப்பாக நான் வீட்டை விட்டு ஓடி வர தயாராக இருந்தேன் ஆனால் நித்தின் அப்படி ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே நானே சொன்னாலும் நித்தின் அதுக்கு ஓகே சொல்லலையே அழுது அழுது கண்கள் சிவந்தன பல நாட்கள் பட்டினி கிடந்தேன் ஆனா என்னால அதுக்கு மேல போராட முடியல நித்தின் கிட்ட இருந்து முன்னெல்லாம் அடிக்கடி போன் வரும் போன் பேசுவேன் இப்பெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை தான் போன் பேசிட்டு இருக்கான் நான் எங்க அப்பா அம்மாக்கு தெரியாமலயே போன் வச்சுதான் இருக்கேன் ஆனா நித்தினுக்கு போன் இல்லன்னு நம்ம லவ் பண்ற விஷயம் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சு போனதால என் போன் எங்க அப்பா அம்மா பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியும் என்னை வெளியே விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லியும் நித்தின் புலம்புவாரு மனசு நிறைய நித்தின் மேல காதல் இருந்து என்ன பயன் நித்தின் ஒத்துழைக்காம போனதால எனக்கும் எங்க அப்பா அம்மா பார்த்த மாப்பிள்ளைக்கும் என்னுடைய சம்பந்தம் இல்லாமலேயே கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு அதுக்கப்புறம் நான் என் மாமியார் தான் இருந்தேன் ஆரம்பத்துல என் வீட்டுக்காரர் கூட என்னால சேர்ந்து வாழவே முடியல ஏன்னா என் மனசு முழுவதுமே நித்தின் ஞாபகம் தான் நிறைஞ்சிருந்தது காலப்போக்குல நித்தினோட தொடர்பு பேசுகிற வாய்ப்பு இல்லாம போனதால நித்தின் கொஞ்சம் கொஞ்சமா என் மனசுலேருந்து போக ஆரம்பிச்சிட்டான் என் வீட்டுக்காரர் என்னை ரொம்பவும் நல்லாவே பார்த்துக்கிட்டாரு நான் என் வீட்டுக்காரர் மேலே எரிச்சல் காட்டுனரும் அவர் பொறுத்து தான் போனாரு என் வீட்டுக்காரோட பொறுமை பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்லி விருப்பம் இல்லாமல் இருந்தாலே அத்துமீறாம இருக்க என்னுடைய வீட்டுக்காரருடைய நியாயமான போக்கு இதெல்லாம் சேர்ந்து என் வீட்டுக்காரரை எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சுது காலப்போக்கில் எனக்கும் என் வீட்டுக்காரரை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சுது அதுக்கப்புறம் நான் என் வீட்டுக்காரர் கூட நல்லபடியாக ரொம்ப சந்தோஷமா குடும்பம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன் என் கணவர் என்னை ஒரு குழந்தை போல தான் பார்த்துக்கிட்டாரு எனக்கே என் வீட்டுக்காரரை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சுது நான் என் வீட்டுக்காரர் கூட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன் அந்த டைமில் எனக்கு ஒரு அழகான பையன் பிறந்தான் ஆனால் என் சந்தோஷம் நீண்ட நாள் நிலைக்கவில்லை என் குழந்தைக்கு ஒரு வயது இருக்கும் பொழுது என் வீட்டுக்காரர் ஒரு விபத்தில் இறந்து போயிட்டாரு எனக்கு வாழ்க்கையே இரண்டு போல் ஆயிடுச்சு எங்கள் அப்பா அம்மா ரொம்பவும் என்னை பற்றி கவலைப்பட்டாங்க பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமலையே அவளை கட்டாயப்படுத்தி கல்யாணம் செஞ்சு வச்சு இப்போது இந்த சின்ன வயசுலேயே புருஷனை எழுந்துட்டு நிற்கிறாள்னு சொல்லி என்னை பற்றி ரொம்ப கவலைப்பட்டாங்க அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் ஓடி நான் எங்கள் அப்பா அம்மா வீட்டில் வந்து தங்கியிருந்தேன் அந்த டைமில் எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு அது வேறு யாரும் இல்லை நான் உயிருக்கு உயிராக காதலித்த அதே நித்தின் தான் என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி நித்தின் ரொம்பவே ஃபீல் பண்ணனா நம்ம காதல் விவகாரம் தெரிஞ்சு எங்கள் அப்பா அம்மா என்னை அமெரிக்காவில் இருக்கிற எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க அதனால் என்னால் உன்னை காண்டாக்ட் பண்ண முடியல சாரி அப்படின்னு சொன்னான் சரி விடுங்க நித்தின் என்ன பண்ணுறது யாருக்கு எப்படி நடக்குமோ விதிப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொன்னேன் ஃபீல் பண்ணாமல் இருங்க நித்தின் அப்படின்னு சொல்லி நித்தின்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் நித்தின் எனக்கு தினமும் ஃபோன் பண்ண ஆரம்பித்தான் நானும் ஆறுதலுக்காக அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன் நான் அவங்க கிட்ட பேசும்பொழுது இடையிடையே நான் அவனை விரட்டி விரட்டி காதலிச்சது நான் அவனை பார்த்து வெக்கப்பட்டு ஓடுனது எல்லாத்தையும் சொல்லி ஞாபகப்படுத்திகிட்டு இருந்தான் நித்தின் பழசையெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி பேசும்போது கூட எனக்கு மனசில் ஒன்றும் பெருசாக தோணல அதெல்லாம் இப்போ ஏன் பேசுறீங்க நித்தின் விடுங்க முடிஞ்சு போச்சு அதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லுவேன் இல்ல தனலட்சுமி நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன் எனக்கு உன் ஞாபகமாயிருக்கு அப்படின்னு சொல்லுவான் நித்தின் நித்தின் அப்படி சொல்லும் பொழுது அவன் மேல எனக்கு பயங்கர கோபம் வரும் நான் அன்னைக்கு அவ்வளவு சொன்னேன் என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி வெக்கத்தை விட்டுட்டு சொன்னேன் அப்ப விட்டுட்டு இப்ப ஃபீல் பண்றதுல என்ன பிரயோஜனம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நித்தின் அப்படி பேசாதீங்கன்னு சொல்லி நித்தின்ட்டு சொல்லிட்டு இருப்பேன் என் மனசுக்குள்ள நித்தின் மேல கோபம் வந்தாலும் நித்தின் மேல அந்த கோபத்தை காட்டாம இருந்தேன் ஏன்னா நித்தின் இப்போ என் மனசுக்குள்ள ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தான் இருக்கான் நித்தின் இன்னும் ரெண்டு வாரத்துல மறுபடியும் அமெரிக்கா போறேன் அப்படின்னு சொன்னான் அதனால இருக்கிற கொஞ்ச நாள்ல அவன் மனசை கஷ்டப்படுத்தி நானும் மனசு கஷ்டப்படுறதை விட அதை அப்படியே விட்டடலாம்னு சொல்லி நித்தின் அதை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லி சைலண்டாக சொல்லிட்டு இருந்தேன் என் மனசு ஃபுல்லாவே என்னுடைய கணவரோட ஞாபகம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு நித்தின் பேசுறது என் காதுக்குள்ள விழவே இல்லை ஏன்னா இப்போ நித்தின் என் கூட படித்த பையன் அப்படிங்கிற ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்ட் தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அந்த அர்த்தத்தில் தான் அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அன்னைக்கு ஒரு நாள் நித்தின் ஃபோன் பண்ணனா நானும் பேசிக்கிட்டு இருந்தேன் தனலட்சுமி நான் இன்னும் ரெண்டு நாளில் மறுபடியும் அமெரிக்கா போயிடுவேன் அடுத்த மாதம் எனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறதா என் வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கு இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன் நித்தின் ஏய் நிதின் ஏன் ஃபீல் பண்ணுற அப்பா அம்மா சொல்கிற மாதிரி நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ லைஃப்ல செட்டில் ஆகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தேன் தனலட்சுமி உனக்கு ஃபீலிங்காகவே இல்லையா அப்படின்னு சொல்லி நித்தின் கேட்கும் பொழுது ஏன் நித்தின் அப்போல்லாம் ஒன்றும் இல்லையே நான் ஏன் ஃபீல் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னேன் தனலட்சுமி என் மேலே எவ்வளோ உயிராக இருந்த என்னை எவ்வளோ உயிருக்கு உயிராக லவ் பண்ணிட்டு இருந்த ஆனால் இப்போ நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது உனக்கு கொஞ்சம் கூட ஃபீலிங் இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு இல்லை நித்தின் ஃபீலிங் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லும் பொழுது தனலட்சுமி உன்னை நினைச்சா எனக்கு ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு கேட்டான் இதில் ஆச்சரியப்படுறது என்ன இருக்குது நித்தின் நீ இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிற சந்தோஷமான விஷயம் தானே அப்படின்னு சொன்னேன் நான் நித்தினுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் நான் அவனை உயிருக்கு உயிராக ஒரு காலத்தில் காதலிச்சிருந்தான் அவன் தான் உலகன்னு சொல்லி பித்து பிடிச்சி இருந்தாந்தான் ஆனால் என்னுடைய கட்ட அவனுடைய கட்டணமோ காலம் எங்களை பிரிச்சிருச்சு ஆனால் நான் இன்னொருத்தருக்கு கழுத்து நீட்டி அவரும் என்னை மகாராணி போல வச்சுருந்தார் எனக்கு இப்படி ஒரு நல்ல புருஷனை கொடுத்ததுக்கு நன்றி இறைவான்னு சொல்லி என் கணவரை பற்றி பெருமைப்படும் வளர்க்கு என் கணவர் நடந்துக்கிட்டார் துரதிர்ஷ்டுவாசமாக என் கணவர் இப்போ உயிரோடு இல்லை அப்படின்னாலும் அவருக்கு எப்படி என்னால் துரோகம் செய்ய முடியும் நான் காதலிச்சவனுக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லி போட்டு என் மனசில் அவளை ஃபீல் பண்ணுன்னா அது கூட என் கணவருக்கு நான் செய்கிற துரோகம் தானே நித்தின் கிட்ட எனக்கு ஃபீலிங் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நீ இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக சொல்லிட்டேன் தனலட்சுமி நீ ஆளே மாறிவிட்டு போ ம் சரி ஆனால் என்னால் உன்னை மறக்க முடியல நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லி எங்கள் வீட்டில் நிர்பந்தம் பண்ணுறாங்க வேறு வழி இல்லாமல் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறோம் போல் விதி நம்ம வாழ்க்கை எப்படி பிரிச்சிருச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணலாம் நானும் நித்தினை நினச்சி வருத்தப்பட்டேன் சரி விடுங்க நித்தின் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க உங்க மனசு கஷ்டப்படும் பொழுது எனக்கு மனசு ரொம்ப சங்கடம் ஆகுது உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிறோமோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபீலிங் ஆகுது விடுங்க விதி எப்படியோ அப்படிதான் நடக்கும்னு சொல்லி நித்தினுக்கு நான் ஆணித்தரமா சொல்லிட்டேன் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ எனக்கு எந்த ஃபீலிங் கிடையாதுன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன் ஏன்னா நான் இன்னொருத்தருக்கு மனைவியாக இருக்கும் பொழுது உன்னை நினச்சி ஃபீல் பண்ணால் அது என் கணவருக்கு செய்யும் துரோகம்னு சொல்லி சொல்லாமல் சொல்லிட்டேன் நித்தினுக்கு இது புரிஞ்சுதோ புரியலோ தெரியல ஆனால் ஓகே தனலட்சுமி நான் இன்னும் ரெண்டு நாள்ல அமெரிக்கா போயிடுறேன் அதுக்கப்புறம் எப்போ இந்தியா வருவேன்னு சொல்லி தெரியாது என் வாழ்க்கை எப்படி ஆகணும்னு சொல்லி எனக்கு தெரியாது எனக்கு உன் ஞாபகம் அதிகமா இருந்துகிட்டே இருக்கு அதனால உன் கூட ஒரு நாள் கணவன் மனைவி வாழ்ந்துட்டா உன்னுடைய ஞாபகம் கொஞ்சம் கொஞ்சமா என்னை விட்டு போயிடும் அந்த ஞாபகத்துல இருந்துருவேன் அப்படின்னு சொல்லும் எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு உண்மையிலுமே நித்தின் தான் அப்படி பேசலாம்னா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒன்றும் புரியல உன் கூட ஒரு நாள் வாழ்ந்துட்டானா ஒரு ஞாபகம் என்ன விட்டு போயிடும் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் என் காதுல ஊசி மாதிரி பாஞ்சுகிட்டு இருந்தது நித்தின் தான் இப்படி எல்லாம் பேசுறானா அப்படின்னு சொல்லி நிதானத்துக்கு வரதுக்குள்ள பிளீஸ் தனலட்சுமி நீயும் நானும் தனிமையில இருக்கணும் நீ வரியா அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டு அட்ரஸ் எனக்கு அனுப்பி வைக்கிறதா சொன்னான் எனக்கு பயங்கர அதிர்ச்சி நான் ஒரு வருடமா உயிருக்கு உயிரா காதலிச்சேன் நித்தினா இப்படி பேசுறான் அட கடவுளே இவன போய் உயிருக்கு உயிரா காதலிச்சேனே அப்படின்னு சொல்லி நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னை நானே நின்றுகிட்டேன் அதுக்கப்புறம் அவன் கூட ஒரு வார்த்தை கூட போனில் பேசல ஃபோனை கட் பண்ணிட்டு ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி போட்டுட்டேன் என் கண்கள் கலங்கி விட்டன என் கூட ஒரு ராத்திரி கணவன் மனைவியா வாழ தைரியம் வந்த அவனுக்கு நான் இளம் வயதிலேயே விதவை படத்தில் நிற்கிறேன் உண்மையாலுமே உயிருக்கு உயிராக காதலிச்சனா இருந்தா உன்னை மறுமணம் செஞ்சுக்கிறேன் உன்னை காலம் முழுக்க நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான் ஆனா இவன் அப்படி சொல்லலையே அவன் அப்படி சொல்லியிருந்தாலும் நான் ஒத்துக்க மாட்டேன் ஏன்னா என் கணவரின் மனசுக்குள்ள இருக்காரு ஆனா இந்த இடத்துல இப்படி ஒரு அயோக்கியனை காதலிச்சேனே அப்படிங்கிற வழி மட்டும்தான் என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு உடலும் உடலும் சேர்ந்து ஒரு நாள் மட்டும் கணவன் மனைவியா வாழ்ந்தா மனசார காதலிச்சவங்களை மறக்க முடியுமா இவன் என் கூட ஒரு இரவு மட்டும் கழிச்சா என்னை மறந்துடுவேன்னு சொல்றானே இப்படி ஒரு கீழ்தரமான ஆளை போய் நான் உயிருக்கு உயிராக காதலிச்சேனே அப்படின்னு நினைச்சு நான் ரொம்ப வெக்கப்பட்டேன் நல்ல வேலையாக கடவுள் என்ன அவன் கூட சேர்த்து வைக்கலன்னு சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டேன் என் கணவர் என் கூட உயிரோடு இல்லைனாலும் அவர் நினைவுகள் என் உயிரோடு கலந்து போயிடுச்சு இறந்து போன என் கணவரை நான் இன்னும் தீவிரமாக காதலிக்க ஆரம்பித்தேன் என் கணவருக்கும் எனக்கும் இடையேயான அற்புதமான உறவில் கிடைத்த என் அன்பு மகனை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்க தன்னம்பிக்கையோடு வாழ்ந்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை தனலட்சுமிங்கிற சகோதரி நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க உண்மையாலுமே காதல்ங்கிறது ஒரு புனிதமான உறவு தான் ஆனால் இப்போ காதல்கிற போர்வையில நிறைய கைவர்கள் சுத்திக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பதிவோடு இந்த செய்தி நம்மள்கிட்ட பகிர்ந்திருக்காங்க இந்த செய்தியை பற்றியும் தனலட்சுமிங்கிற அந்த சகோதரியை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள் இது போன்ற உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் கூட வர பெல்சம்பில் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள் இதுபோன்ற உண்மை சம்பவங்கள் நிகழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு தினம்தோறும் வந்து கொண்டிருக்க வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் ஆதரவு தந்தமைக்கு நன்றி தேங்க்யூ ஃபார் வாட்சிங்